அனைத்து மதத்தின் சுதந்திரத்தை காக்க முனைப்புடன் செயல்படுவதாக பிரதமர் மோடி பேச்சு. யாருக்கும் தீங்கிழைப்பதை ஏற்க முடியாது என்றும் திட்டவட்டம். உலகக்கோப்பை போட்டிகளை தூர்தர்ஷன் ஒளிபரப்ப உச்சநீதிமன்றம் அனுமதி நீட்டிப்பு. புதிய தொலைக்காட்சிக்கான வாய்ப்புகள் குறித்து ஆராயவும் உத்தரவு. ஆளுநர் உரையுடன் 2015ஆம் ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடக்கம். திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அவையில் இருந்து வெளிநடப்பு. கோயம்பேடு ஆலந்தூர் இடையே மெட்ரோ ரயில் இயக்கப்படும் என ஆளுநர் ரோசையா தகவல். சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருப்பதாகவும் பாராட்டு. சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் திங்கட்கிழமை வரை 4 நாட்கள் நடைபெறும். அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் முடிவு. மதுரையில் கிரானைட் முறைகேடு தொடர்பான 7ஆம் கட்ட விசாரணை. IAS அதிகாரி சகாயம் முன்பு ஆஜராகாத குவாரி உரிமையாளர்கள். வணக்கம். செய்திகள் வாசிப்பது பத்மினி பிரகாஷ். இனி விரிவான செய்திகளை காணலாம். அனைத்து மதத்தினருக்கும் தனிப்பட்ட சுதந்திரம் பேணி காப்பதில் மத்திய அரசு முனைப்புடன் செயல்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி உறுதியளித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், உலகளவில் மத ரீதியிலான பிளவுகள் அதிகரித்து வருவதாக குறிப்பிட்டார். சிறுபான்மை பெரும்பான்மை என யார் தரப்பிலும் யாரும் யாருக்கும் தீங்கிழைப்பதை தமது தலைமையிலான அரசு ஒருபோதும் பொறுத்து கொள்ளாது என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். நமது பாரம்பரிய கலாச்சாரத்தில் அனைவருக்கும் சம மதிப்பு அளிக்க வேண்டும் என்பது இரத்தத்தில் ஊறிய ஒன்று என்று குறிப்பிட்ட அவர், நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ யாருக்கும் அளிக்கப்படும் துன்புறுத்தலை அனுமதிக்க முடியாது என்று திட்டவட்டமாக கூறினார். மத உணர்வு என்பது அவரவர் தனிப்பட்ட தேர்வு என்றும் அதற்கு அனைவரும் உரிய மதிப்பளிக்க வேண்டும் என்றும் பிரதமர் மோடி கேட்டுக்கொண்டார். அனைவருக்கும் மத சுதந்திரம் வேண்டும் என்ற அவர், அனைத்து மதத்தினரும் பாதுகாக்கப்பட தமது அரசு துணையாக இருக்கும் என்று உறுதியளித்தார். மத ரீதியிலான வன்முறையை தூண்டிவிடுதல், மத மாற்றத்தை கட்டாயப்படுத்துதல் ஆகியவற்றை அனுமதிக்க முடியாது என்றும் பிரதமர் மோடி தெரிவித்தார்.
உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியை தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில் தொடர்ந்து ஒளிபரப்ப உச்சநீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. தூர்தர்ஷன் தொலைக்காட்சிக்கு ஏற்கனவே ஒளிபரப்பு உரிமை அளிக்கப்பட்டிருந்த நிலையில் வணிகம் பாதிக்கப்படுவதாக ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் நிறுவனம் சார்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில் கிரிக்கெட் போட்டியை ஒளிபரப்பலாம் என்று அளிக்கப்பட்ட இடைக்கால உத்தரவை 19ஆம் தேதி வரை நீட்டித்தனர். கேபிள் ஆபரேட்டர்கள் மூலம் கிரிக்கெட் போட்டியை ஒளிபரப்ப தூர்தர்ஷனுக்கு அனுமதி அளித்துள்ள நீதிபதிகள் கிரிக்கெட் போட்டிக்கென புதிய சேனல் தொடங்க வாய்ப்புள்ளதா என்றும் கேள்வி எழுப்பினர். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியை ஒளிபரப்ப புதிய சேனல் தொடங்குவது குறித்து வரும் 19ஆம் தேதி பதிலளிக்கவும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவிடப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீராக இருப்பதாகவும் பல்வேறு நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு இருப்பதாகவும் ஆளுநர் ரோசையா பாராட்டு தெரிவித்தார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் ஆளுநர் உரையுடன் அவை நடவடிக்கைகள் துவங்கின. வளாகத்திற்கு வந்த ஆளுநர் ரோசையாவை பேரவைத் தலைவர் தனபால் மற்றும் சட்டமன்ற செயலாளர் ஆகியோர் வரவேற்று பேரவை மண்டபத்திற்குள் அழைத்துச் சென்றனர். பின்னர் பேரவைத் தலைவர் இருக்கையில் அமர வைக்கப்பட்ட ஆளுநர் ரோசையா 2015ஆம் ஆண்டுக்கான முதல் கூட்டத்தை தொடங்கி வைத்து உரையாற்றினார். தமிழக அரசின் பல்வேறு நலத்திட்டங்களுக்கு பாராட்டு தெரிவித்த அவர் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக இருப்பதாக தெரிவித்தார். தமிழ் மொழிக்கு சேவை புரிந்தவர்களுக்கு விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டிய ஆளுநர் ரோசையா இலங்கை அகதிகள் வாழ நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். கச்சத்தீவை மீட்டால்தான் தமிழக மீனவர்களின் உரிமையை திரும்ப பெற முடியும் என்ற அவர் முல்லை பெரியாறு அணையின் உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். காவிரியின் குறுக்கே அணை கட்ட தமிழகம் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது என்ற ரோசையா காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க தமிழக அரசு மத்திய அரசை வலியுறுத்தியது என்றும் கூறினார். முதலமைச்சர்கள் கூட்டத்தில் தமிழக அரசு சிறப்பான பங்கை ஆற்றியுள்ளதாகவும் சரக்கு சேவை வரிக்கு அனைத்து மாநிலங்களிடையேயும் ஒருமித்த கருத்து ஏற்படுத்த வேண்டும் என்று மத்திய அரசை தமிழக அரசு வலியுறுத்தியது என்றும் ஆளுநர் ரோசையா குறிப்பிட்டார். திட்டக்குழுவை கலைத்து நீதி ஆயோக் அமைக்கப்பட்டதற்கு தமிழக அரசு வரவேற்பு தெரிவித்துள்ளது என்றும் அவர் கூறினார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் ஆளுநர் ரோசையா உரை நிகழ்த்தினார். 38 பக்கங்கள் கொண்ட அந்த உரையில் இடம்பெற்றுள்ள சிறப்பம்சங்களை தற்போது காணலாம்.
சட்டப்பேரவையில் ஆளுநர் உரையை புறக்கணித்து திமுக, புதிய தமிழகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர். நடப்பாண்டின் முதல் கூட்டத்தொடர் என்பதால் சட்டப்பேரவை ஆளுநர் ரோசையா உரையுடன் தொடங்கியது. அப்போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டதாக கூறி திமுக உறுப்பினர்கள் ஸ்டாலின் தலைமையில் அவையிலிருந்து வெளியேறினர். கருப்பு பட்டை அணிந்து அவைக்கு வந்திருந்த புதிய தமிழகம் கட்சியின் உறுப்பினர் டாக்டர் கிருஷ்ணசுவாமி அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தார். அதேபோல ஃபாக்ஸ்கான் ஆலை விவகாரத்தில் தமிழக அரசு சரியாக செயல்படவில்லை என்று கூறி அவையிலிருந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் உறுப்பினர்களும் அவையிலிருந்து வெளியேறினர். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வரும் திங்கட்கிழமை வரை 4 நாட்கள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. சட்டப்பேரவைத் தலைவர் தனபால் தலைமையிலான அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இன்று தொடங்கிய சட்டப்பேரவை கூட்டத்தொடர் சனி மற்றும் ஞாயிறை தவிர்த்து வரும் திங்கட்கிழமை வரும் 4 நாட்கள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீது 3 நாட்கள் விவாதம் நடைபெறும். விவாதத்திற்கு பிறகு வரும் திங்கட்கிழமை நடைபெறும் கூட்டத்தில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவித்து முதலமைச்சர் பதிலளிப்பார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே சட்டப்பேரவை கூட்டத்தொடரை குறைந்த நாட்கள் நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. கிரானைட் முறைகேடு தொடர்பாக IAS அதிகாரி சகாயம் 7ஆம் கட்ட விசாரணையை தொடங்கியுள்ளார். ஆஜராகுமாறு குவாரி அதிபர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டிருந்த நிலையில் அவர்களின் வழக்கறிஞர்கள் ஆஜராகி விளக்கம் அளித்தனர். இது பற்றி கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது மதுரை செய்தியாளர் திருப்பதி.
கிரானைட் முறைகேடு தொடர்பாக கடந்த ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி விசாரணை தொடங்கினார் IAS அதிகாரி சகாயம் அவர்கள். நேற்று 7ஆம் கட்டம் விசாரணை தொடங்கி இன்று இரண்டாம் நாளான இன்று சிந்து கிரானைட், PRP மற்றும் PRP export, Murugesan, Senthilkumar இவர்களுக்கு இன்று விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தது. இவர்கள் கிரானைட் உரிமையாளர்கள் வரவில்லை. இவர்களுக்கு பதிலாக கிரானைட் உரிமையாளர்கள் வழக்கறிஞர்கள் இன்று ஆஜராகி விளக்கம் அளித்தனர். இந்த 4-5 கிரானைட் உரிமையாளர்களின் வழக்கறிஞர்கள் ஆஜராகி விளக்கம் அளித்தது என்னவென்றால், இவர்கள் கூறியது ஒரே மாதிரியாக தான் கூறியிருக்கிறார்கள். என்னவென்றால், மதுரை உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் நிலுவையில் இருப்பதன் காரணத்தினால் நாங்கள் முழுமையான தகவல் எதுவும் கூற முடியாது என்று கூறியிருக்கிறார்கள். அதற்கு பதிலாக சகாயம் அவர்கள் கேட்டார், நாங்கள் கொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு ஏதேனும் பதிலளிக்க விரும்புகிறீர்களா கேட்டதற்கு நாங்கள் இதைத்தான் முழுமையாக பதிலளிக்கிறோம் என்றும் கூறியிருக்கிறார்கள். இதை அறிக்கை தாக்கல் செய்து கொள்ளலாமா என்று கேட்டதற்கும் இதை நீங்கள் தாக்கல் செய்து கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறார்கள். இதை தொடர்ந்து நாளை மறுநாளும் விசாரணை மேற்கொள்ள இருக்கின்றன. மொத்தம் 17 பேருக்கு மனுக்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றன. இந்த 17 பேர்த்திலும் இதுவரையிலும் நேற்று இன்றும் விசாரணைக்கு வந்தது வழக்கறிஞர்கள் மட்டுமே தான் விசாரணைக்கு வந்திருக்கிறார்கள். கிரானைட் உரிமையாளர்கள் எவரும் இந்த விசாரணைக்கு வரவில்லை. லோட்டஸ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சதீஷ்குமாருடன் திருப்பதி.
5 நிமிட தாமதத்தால் விமானத்தில் செல்ல அனுமதி மறுப்பு. அதிகாரிகளிடம் கண்ணீர் விட்டு அழுத பயணிகள். வெங்காயம் ஏற்றி வந்த லாரியில் திடீர் தீ விபத்து. 8 டன் வெங்காயம் எரிந்து சேதம். விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு. செய்திகள் தொடர்கின்றன. 5 நிமிடங்கள் தாமதமாக வந்ததால் பயணிகளை விமானத்திற்குள் அனுமதிக்க அதிகாரிகள் மறுத்த சம்பவம் பலரிடையே பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த வீடியோ பதிவு ஒன்று இணையதளத்தில் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த 14ஆம் தேதி மும்பை சர்வதேச விமான நிலையத்திற்கு 5 நிமிடம் தாமதமாக வந்த பல பயணிகள் தங்களை அனுமதிக்குமாறு விமான நிலைய அதிகாரியிடம் கேட்டுள்ளனர். தாமதமாக வந்ததால் அவர்களை அதிகாரிகள் அனுமதிக்க மறுக்க பயணிகள் எவ்வளவோ கெஞ்சி பார்த்தனர். ஆனால் எதற்கும் மனமிறங்காத அவர்கள் தாமதமாக வந்ததால் விமானத்தை தவறவிட்டு விட்டதாக கண்டிப்புடன் கூறினார். அந்த வீடியோ பதிவில் ஒரு பயணி உயிருக்கு ஆபத்தான நிலையில் உள்ள தமது தாயாரை பார்க்க செல்வதால் அனுமதிக்குமாறு குரலில் அழுகிறார். ஆனால் அதிகாரியோ அதை காதிலேயே வாங்கிக் கொள்ளாமல் அமைதியாக இருக்கிறார். அதிகாரியுடனான உரையாடலை தமது செல்போனில் பதிவு செய்த பயணி ஒருவர் அதை தனது முகநூல் பக்கத்தில் பதிவேற்ற அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. இதுவரை அந்த வீடியோவை 6 லட்சம் பேர் பார்த்துள்ளதோடு 29,000 பேர் அதை முகநூல் பக்கத்தில் பகிர்ந்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
मैडम आपकी बेटी ऐसे रोती तो आप क्या करते ना?
वो घुसा देती ना।
मैडम आपकी बेटी इस तरह रोती तो आप क्या करते? सर सर सर, अगर आपकी बेटी इस तरह रोती आप क्या करते? बोलो सब परेशान।
हाँ देख लीजिए ना।
अरे सर ठीक
एक तो गलत एक्सेप्ट नहीं करते हो आप लोग, कुछ कर भी नहीं सकते हो, आपकी रिस्पॉन्सिबिलिटी है।
सॉल्यूशन
एकोमोडेट करवाइए या रिफंड कराइए, फालतू नहीं है ऐसा पैसा।
फ्लाइट में बम रखा हुआ है, अब ये घंटा डिले हो जाएगा।
हाँ। तो फ्लाइट तो डिले होती नहीं है ऐसे।
हम लोग 1 घंटे से
Yeah, you have not. Yeah, you are not from the first instance till 45 minutes away the way I was talking to you, and now I'm talking to you, you have not budged. You want people to beg and plead to you and try and get a little power.
समझ में।
உதகை இந்துஸ்தான் போட்டோ பிலிம் தொழிற்சாலையின் கட்டமைப்பு மற்றும் இதர வசதிகளை பயன்படுத்த தகுந்த நடவடிக்கை எடுப்பதாக மத்திய அமைச்சர் மனோகர் பாரிக்கர் உறுதியளித்துள்ளார். இதுகுறித்து மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், பாதுகாப்புத்துறை அமைச்சர் மனோகர் பாரிக்கரை டெல்லியில் உள்ள அவரது அலுவலகத்தில் சந்தித்து பேசியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உதகையில் உள்ள இந்துஸ்தான் போட்டோ பிலிம் தொழிற்சாலையின் தற்போதைய நிலை குறித்து அவரிடம் பேசியதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. லாபம் ஈட்டாத நிலையில் உள்ள HBF ஆலையின் கட்டமைப்பு மற்றும் இதர வசதிகளை பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் கீழுள்ள நிறுவனங்களின் மூலம் உபயோகப்படுத்த உள்ள சாத்தியக்கூறுகளை ஆராய வழிவகை செய்யுமாறு கேட்டுக்கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதற்கான தகுந்த நடவடிக்கையை எடுப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் மனோகர் பாரிக்கர் உறுதியளித்துள்ளதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சரக்கு லாரியில் ஏற்பட்ட திடீர் தீ விபத்தில் சுமார் 8 டன் பெரிய வெங்காயம் எரிந்து சேதமடைந்த சம்பவம் தென்காசி அருகே பரபரப்பை ஏற்படுத்தியது. திண்டுக்கல்லில் இருந்து பல்லாரி மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு சரக்கு லாரி ஒன்று தென்காசி நோக்கி சென்று கொண்டிருந்தது. அப்போது இளஞ்சி என்னும் இடத்தில் வந்தபோது எதிரே வந்த இருசக்கர வாகனம் மீது மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் இரு வாகனங்களும் தீப்பிடித்து எரிந்தன. விபத்தால் லாரி ஓட்டுநர் அங்கிருந்து தப்பியோடி தலைமறைவானார். தகவலறிந்து வந்த தீயணைப்பு துறையினர் பல மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். எனினும் சுமார் 8 டன் பல்லாரி மூட்டைகள் எரிந்து சேதமடைந்தன. விபத்து நடந்த இடம் அருகே எரிவாயு பங்க் இருப்பதால் தீ உடனடியாக அணைக்கப்பட்டது. இதனால் பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. தீ விபத்தால் தென்காசி இளஞ்சி சாலையில் 1 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. ஈசன் அருளை பெற இரவில் விழித்திருந்து மாபெரும் உற்சாகத்துடன் கொண்டாடப்படும் மகத்துவம் நிறைந்த மகா சிவராத்திரி தினத்தை பற்றிய ஒரு சிறப்பு கண்ணோட்டத்தை தற்போது காணலாம்.
யோகத்திற்கும் விவாகத்திற்கும் சிறந்த மாதமாக கருதப்படும் மாசி மாதம் மகத்துவம் நிறைந்தது. இருளிலும் அருளை பெற துடிக்கும் ஆன்மீக மாதமாக கருதப்படும் மாசி மாதத்தில் வரும் மகா சிவராத்திரி மிகவும் சக்தி வாய்ந்த நாளாகும். ஒரு பிரளய காலத்தின் முடிவில் உயிரினங்கள் அனைத்தும் அழிந்து பிரபஞ்சமே இருளில் மூழ்க ஆதியும் அந்தமுமான சிவபெருமானும் பார்வதி தேவியும் மட்டுமே எஞ்சி இருந்தனர் என்றும், இருள் சூழ்ந்த இப்பிரபஞ்சத்தை பார்த்து திகைத்த தேவியார் உலகில் மீண்டும் உயிரினங்கள் தோன்றவும் மனித குலம் தழைக்கவும் ஓர் இரவு முழுவதும் விழித்திருந்து 4 கால பூஜைகள் செய்து பரம்பொருளை வழிபட்டார். இவ்வழிபாட்டை ஏற்ற பரம்பொருள் மீண்டும் பிரபஞ்ச சிருஷ்டியை தோற்றுவித்ததால் உயிரினங்களும் தோன்றின. இவ்வாறு பார்வதி தேவி இருளில் விழித்திருந்து ஈசன் அருளை பெற பூஜித்த அன்றைய தினமே மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடப்படுகிறது என்கிறது ஆன்மீக வரலாறு. அது மட்டுமல்லாமல் பார்வதி தேவி பூஜித்த 4 காலங்களும் தற்போதும் சிவாலயங்களில் சிறப்பு பூஜைகள் செய்து வழிபாடு நடத்தி வருகின்றனர். ஆன்மீக வழிபாடு இவ்வாறிருக்க அறிவியல் நன்மைகளை நாடிச் சென்றால் மாசி மாதம் சூரியன் கும்பராசியில் சஞ்சரிக்கும் மாதமாதலால் ஆன்மீகத்திலும் அறிவியலிலும் இம்மாதம் முக்கிய பங்கு வகிக்கிறது. மகா சிவராத்திரி நாளன்று விண்கோள்களின் அமைப்பானது ஒரு குறிப்பிட்ட நிலையில் இருப்பதால் அந்நாளில் தூங்காமல் விழித்திருக்கும் மனிதனுக்குள் ஆன்ம எழுச்சி நிகழ்வதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. இதனால்தான் இரவில் விழித்திருந்து ஈசன் புகழ்பாடும் இசை நிகழ்ச்சிகளுடன் வழிபாடு நடத்துவதும் வழக்கத்திலிருந்து வருகிறது. சிவ வழிபாட்டிலிருந்து குல தெய்வங்களின் வழிபாட்டுகளுடன் களைகட்டும் இந்நாளில் சித்தமெல்லாம் சிவநாமம் கொண்டு மனமுருகி வழிபட்டால் துன்ப இருள் நீங்கி இன்ப அருள் கிட்டும் என்றொரு நம்பிக்கை. லோட்டஸ் செய்திகளுக்காக நாகேஸ்வரி சவுந்தரராஜன்.
இத்துடன் இந்த செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லோட்டஸ் நியூஸுடன் இணைந்திருங்கள். Unmai Malarattum. வணக்கம்.